மனித நேயம் மிக்க எளிமையான இந்த தலைவர் பற்றி இன்று ஊடகங்கள் ஓயாமல் பேசிக்கொண்டே இருக்கின்றது. பெண்களுக்கு திரு அவையில் உயர்ந்த பதவிகள் தந்து ஏகாதிபத்தியம் எதிர்த்த மறைந்த நமது 266வது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் பற்றித்தான் நானும் உங்களோடு ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். அமெரிக்காவின் மனித தன்மையற்ற செயல்களுக்கு எதிராக குரல் கொடுத்தார். திரு அவையை பொதுநிலையினர் நோக்கி திருப்பினார். பணி குருத்துவமும் பொது குருத்துவமும், பணி குருத்துவமும் பொது குருத்துவமும் இணை பிரியா தோழர்கள் என்று வரையறுத்தார். அருட்பணியாளர்கள் ஆலயத்தை மட்டுமே கவனிக்காமல் பொதுமக்களோடு இணைந்து செயல்பட வழிவகுத்தார். தேவையுடைய மனிதர்கள் நோக்கி, அதாவது தேவையில் இருக்கின்ற மனிதர்களை நோக்கி ஆலயமானது திரும்ப வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொல்லி வந்த இவர் யார் தெரியுமா? திருத்தந்தை பிரான்சிஸ் மகிழ்ச்சியின் மனிதம், நகைச்சுவை உணர்வு மிக்கவர், எப்பொழுதும் சிரித்து வாழ வேண்டும் என்கின்றார். கிறிஸ்துவில் இருப்பவன் இறக்கும் வரை துக்கமாக இருக்கக்கூடாது என்று சொன்னார். இவருக்கு பிடிக்காத விஷயம் ஒன்று இருந்தது. அது என்ன தெரியுமா? தனிநபர் வழிபாடு நமது திருத்தந்தைக்கு பிடிக்கவே பிடிக்காது. எல்லோரும் இயேசுவின் சமமான மக்களே என சொன்னார். மட்டுமல்ல, அதிகப்படியாக மறையுரையை 15 நிமிடங்களில் முடிக்க விழைந்தார். வெகு நேரம் மறையுரை ஆற்றுவதால், வெகு நேரம் மறையுரை கேட்பதால் கேட்கும் மக்கள் சோர்வடைவார்கள் என சொல்லி வந்தார். இருப்பவரை கண்டு வியக்கின்ற உலகம், இருப்பவரை கண்டு வியக்கின்ற உலகம் இல்லாமை எனும் இவர் எளிமை கண்டு வியந்தது. இவர் ஆடம்பர வாழ்விற்கு எதிரி. மிகச்சிறிய சாந்தா மார்த்தா இல்லத்திலேயே இறுதி வரை வாழ்ந்தார். ஜெமலி மருத்துவமனையிலிருந்து திரும்பிய பின்பும் தன் எளிய வாழ்வை அந்த சிறிய இல்லத்திலேயே தொடர்ந்தார். அப்பா பிரான்சிஸ் பயன்படுத்திய பொருட்கள் அனைத்தும் மலிவானவை. மிகச் சிறிய மகிழுந்துவையே இவர் பயன்படுத்தினார். உடையிலும் எளிமை, உணர்விலும் எளிமை, முகமெல்லாம் புன்னகை. உலகளாவிய கிறிஸ்தவம் மட்டுமல்ல, உலகளாவிய கிறிஸ்தவர்கள் மட்டும் அல்ல, பிற மத தலைவர்களும் இவரை பெரிதும் விரும்ப காரணம் இருந்தது. ஆம், பிற மத வழிபாட்டு தலங்களுக்கு சென்று உரிய மதிப்பு கொடுத்தார். அனைத்து மதங்களையும் மதிக்க தெரிந்தவர். இறுதியாக இந்தோனேசியா சென்று மற்ற மத கோயில்களை கண்டு களித்தார். அனைத்து நாடுகளுடனும் நட்புறவு பாராட்டினார்.
நமது இந்திய நாட்டிற்கும் வர ஆசித்தார். இந்த எளிமையின் உருவை காண நமக்குத்தான் பாக்கியம் இல்லாமல் போனது என்று சொல்லலாம். நீங்கள் பொது உடைமை விருப்பம் உள்ளவரா? நீங்கள் பொது உடைமை விருப்பம் உள்ளவரா என பலரும் பேட்டிகளில் கேட்டுள்ளார்கள். காரணம் என்ன தெரியுமா? மனித திரு அவையே இவரது ஆசையாக இருந்தது. எந்த மடலை எழுதினாலும் இறுதியாக இறைவனின் கடை ஊழியன் என்றே கையெழுத்திடுவார். இறுதியாக இவருக்கும் ஒரு ஆசை இருந்தது. என்ன ஆசை? சாதாரண மனிதர்களை அடக்கம் செய்கின்ற சைப்ரஸ் மரப்பெட்டியில் தன்னையும் அடக்கம் செய்ய வேண்டும் என்று எளிமையோடு கேட்டுக்கொண்டார். வழக்கமாக பாப்பரசர் திருத்தந்தை அடக்கம் செய்யப்படுகின்ற பேதுரு ஆலயத்தில் தன்னை அடக்கம் செய்யாமல் புனித மேரி மேஜர் பேராலயத்தில் தன்னை அடக்கம் செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டார். நான் ரோமின் ஆயராக இருப்பினும் இயேசுவின் சீடனே என்று அடிக்கடி. இரண்டாம் வத்திக்கான் சங்கம் 23ஆம் அருளப்பரால் கொண்டு வரப்பட்டு திரு அவை சீர்திருத்தம் பெற்றது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அப்பா பிரான்சிஸ் இவரின் திருத்தங்கள் வரப்போகும் திருத்தந்தையால் முழுமை பெற வேண்டும். அதற்காக நாம் இணைந்து ஜெபிக்க வேண்டும். அப்பா பிரான்சிஸ், யாராலும் உங்களை ஈடு செய்ய முடியாது. உங்கள் வழியில், உங்கள் நினைவில், உங்கள் பிள்ளைகள் நாங்கள்.